ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க சூப்பரான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு 150 கிராம் வெண்டைக்காவை நான் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை இது கூட ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கலாம். வெண்டைக்காய் வந்து இந்த ஸ்டேஜ் ஆகணும், இந்த பிசு பிசுப்பு எல்லாம் இல்லாமல் எடுத்து ஓர வச்சிடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டுத்தையும் நல்லா பொரிஞ்சதும் நான் இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்தயம் நல்லா பொரிஞ்சு மெரூன் கலரில் ஆனதுக்கப்புறம் இப்போ வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெங்காயம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஆனியன் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆனதும் நல்லா வதங்கட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா இப்போ 2 தக்காளி பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பையும் இது கூடயே ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடலாம். இது நல்லா வந்து கொல கொலன்னு ஆகணும். தக்காளி நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சுருக்க வெண்டைக்காயும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஆட் பண்ணி நல்லா கலரி விட்டுக்கலாம். நம்ம எப்போவுமே வெண்டைக்காய் புளிக்குழம்பு வந்து தேங்காய் சேர்க்காம தான் செய்வோம். ஒரு சிலவங்க தேங்காய் சேர்ப்பாங்க, நம்ம செய்வங்க சேர்க்காம செய்வோம். இப்போ இன்றைக்கி வந்து நம்ம தேங்காய் சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இந்த மிளகாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இந்த வதக்க கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இதுலேருந்து பச்சை ஸ்மெல் போயிடும். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ புளி தண்ணி ஆட் பண்ணிவிட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ நமக்கு தேவையான உப்பு பார்த்துட்டு உப்பு கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்கா நம்ம விட்டுட்டு தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்ததுக்கப்புறமா நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு தேங்காய் 2 பீஸ் தேங்காய் வந்து கட் பண்ணி ஜாரில் வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் 2 பல், அது என்ன சொல்லுவாங்க, பீஸ் 2 பீஸ் தேங்காய் வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த குழம்பு நல்லா கொதித்து நல்லா இருக்குது. இப்போது தேங்காவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம்.
தேங்காய் இந்த மாதிரி மை போல் அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட தண்ணி சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு 1லேருந்து ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா கொதிக்கணும் இந்த குழம்பு. தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு. அப்போ தான் லாங் லாஸ்டிங் இருக்கும். இப்போது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த டைமில் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பரான வெண்டைக்காய் பொரி குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.